அண்டர்ஸ்டாண்ட்? திடீர்னு ஒரு டயர் பஞ்சர் ஆகாது. அது தேஞ்சி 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 அந்த டயர் தின்னு லேயர் ஆகும்போது டக்குன்னு ஏதோ ஒன்று குத்துனோடனே பஞ்சர் ஆயிரும். அதே கதை தான் உள்ளேயும். ஸோ அப்போ என்னன்னா, இப்போ என் உடம்புல எதுவுமே இல்லை, நான் வந்து டிசீஸ் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே தப்பு. அதாவது உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். மெயினாக என்னன்னா, உங்க பாடியில கழிவுகள் தேங்கி இருக்கும். நோய் வருவதற்கு முக்கிய காரணமே உடம்புல கழிவுகள் நிறைய தேங்கி இருக்கும். வேஸ்ட் மெட்டீரியல் வந்து உள்ளுக்குள்ள வந்து சேர்ந்துருக்கும். அதான் டெய்லி நான் வந்து மோஷன் போகுதே, ஸ்டூலில் போயிடுதுல, டெய்லி எல்லாமே போகவே போகாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து கொஞ்சம் தங்கி தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு உணவு நீங்கள் வந்து ஒரு இட்லி தோசைலாம் சாப்பிட்றீங்க, இது எல்லாம் சக்தியாக மாறி கழிவு வெளியில முழுசாக போகுமான்னா போகாது. இது எப்படி உங்களுக்கு நல்லா புரிய வைக்கிறதுனா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் டெய்லி நீங்கள் வீடு பெருக்கி துடைக்கிறீங்க. நீங்கள் டெய்லி வீடு பெருக்கி நான் சுத்தமாக தான் வீடு வச்சுருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம டெய்லி அந்த ரொட்டீனாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ வீடு சுத்தமாக இருக்கான்னா இருக்குது, ஆனால் சுத்தமாக இல்லை. என்ன குருஜி இப்படி குழப்புறீங்க? இப்போ பாருங்க, இப்போ டெய்லி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, வீடு சுத்தமாக இருக்குங்கிறீங்க. ஆனால் நீங்கள் டெய்லி உங்கள் வீட்டில் பீரோ இருக்கும், காட்ரேஜ் பீரோ இருக்கும், இல்லை மர பீரோ இருக்கும். அந்த பீரோக்கு அடியில் டெய்லி நீங்கள் கூட்ட மாட்டீங்க, அந்த இடத்துல அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் டிவிக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பீங்க, அந்த ஸ்டாண்டுக்கு அடியில் அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கட்டிலுக்கு அடியில் இடுக்கில் நீங்கள் க்ளீன் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி நிறைய மூல முடுக்குகளில் உங்களுக்கே தெரியாம பயங்கரமான தூசி வந்து அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டியிருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி அவ்வளோ அழுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி க்ளீன் பண்ணவே மாட்டீங்க, இந்த க்ளீனிங் ப்ராசஸ் நடக்காது. ஆனால் நீங்கள் டெய்லி ரொட்டீனாக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ இந்த டீப் கிளீனிங்னு சொல்லலாம். இதை எப்போ பண்ணுவீங்கன்னா, பொங்கல் அப்போ, இது ஏதாவது விசேஷப்ப மொத்தமாக வீடையே எல்லாத்தையும் பரட்டி போட்டு க்ளீன் பண்ணுவீங்க. அன்னைக்கு தான் அந்த க்ளீனிங்கே பண்ணுவீங்க.